Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம பஞ்சகாவியத்தோட பயன்கள் என்னென்னு பார்க்கலாங்க. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது என்னென்னா, மாட்டோட சிறுநீர், சாணம், தயிர், பால், நெய் இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தில் கலந்து தயார் பண்ணுறது. இது வந்து மாட்டு சிறுநீர் சாணம்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது. அதனால கிடைக்கிறவங்க தயார் பண்ணலாம், கிடைக்காதவங்க நம்ம நர்சரிஸ்லாம் வச்சு விற்கிறாங்க. லிட்ரு எழுபது ரூபாயிலேருந்து நூறுரூபா வரைக்கும் விற்கிறாங்க. அது நம்ம வாங்கி உபயோகப்படுத்தலாம். இப்போ நான் அந்த மாதிரி வாங்கி தான் வச்சுருக்கேன். இது அஞ்சு லிட்டர் கேனில் நான் வாங்கியிருக்கேன். இது எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு லிட்டர் தண்ணிக்கு நூறு எம்எல் பஞ்சகாவியம் கலக்கணும். இது என்னென்னா ஒரு சிறந்த பயிரூக்கியாகவும் அதோட பூச்சி விரட்டியாகவும் செயல்படுது. இதை வந்து நம்ம எப்படி இப்போ செடிகளுக்கு தெளிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு நூறு எம்எல் பஞ்சகாவியம் கலக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு ரெண்டு லிட்டர் பாட்டிலில் நான் வந்து இரநூறு எம்எல் பஞ்சகாவியம் கலந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நூறு எம்எல் கலந்துட்டேன், அடுத்த நூறு எம்எல் கலக்கிறேன். இதை கலந்துட்டு செடிகளுக்கு இதை நம்ம தெளிக்கலாம். என்னென்னா செடிகளுக்கு இதை தெளிக்கிறது மூலிமா இலைகள் வழியாக நம்ம தெளிக்கிறோம். அப்போது இந்த ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இது இது மாதிரி மார்க்கெட்டில் நிறைய கருவிகள் கிடைக்குது. நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இது நான் ஒரு எக்ஸிபிஷனில் வாங்கினேன். இந்த மாதிரி கருவியை வாங்கி நீங்கள் தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி நம்ம பூச்சி விரட்டிகள் வந்து பயிர் ஊக்கிகள்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக வாரம் ஒரு தடவை அடிச்சு விட்டுடலாம். அப்போ நமக்கு வந்து செடியெல்லாம் நல்லா தழைஞ்சு வரும். அதாவது காயிற நிலமையில இருக்கிற செடி கூட இந்த பஞ்சகாவியம் தெளிக்கும் போது ஓரளவுக்கு நல்லா தழைஞ்சு வரக்க ஆரம்பிச்சிரும். நோய் தாக்குதல் கம்மியாக இருக்கும். இது நம்ம இலை வழியாக தெளிக்கிறோம். அப்போ வந்து இலைகள் வந்து கொஞ்சம் ரொம்ப முரட்டுத்தனமான இலைகளாக மாறுறக்க ஆரம்பிக்கும் நம்ம பஞ்சகாவியம் தெளிக்க தெளிக்க. அப்போ வந்து அந்த இலைகளில் வந்து முட்டையிட்டு இலைகளை சாப்பிட்டு முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிற அந்த பூச்சிகள்லாம் வந்து இலையை சாப்பிட்றதுக்கு வராது. அதனால வந்து நமக்கு செடிகளில் பூச்சி தாக்குதல் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பஞ்சகாவியம் வந்து தயார் பண்ணிட்டோம். இது எப்படி அடிக்கிறோம்னு பார்க்கலாம். இப்போது இதை நம்ம இப்படி அமுத்தும் போது இந்த செடிகள் மேலே அந்த இலைகள் மேலே நல்லா ஸ்ப்ரே ஆகும். அந்த மாதிரி ஆகும்போது அந்த இலைகள் வழியாக நமக்கு வந்து ஈஸியாக வந்து நுண்ணூட்டம் வந்து செடிக்கு கிடைக்கும். இப்போ செடிகளில் பூச்சி தாக்குதல் இருக்க இடத்துல நேரடியாக நம்ம வந்து இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட முடியும். இந்த கத்திரி செடியில் பாருங்கள், அங்கங்கே ஒரு ஒரு வெள்ளைப்பூச்சி இருக்குது. இந்த வெள்ளைப்பூச்சி தான் பெரும்பாலும் வந்து நமக்கு செடி வளர்த்துறவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அந்த பூச்சிங்க மேலே இந்த இந்த ஸ்ப்ரேயரை வச்சு அப்படியே அடிச்சு விட்டுட்டோம்னா அதெல்லாம் அப்படியே கீழே விழுந்துரும். பாருங்க, இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது விழுந்துரும். அப்போ நமக்கு வந்து பூச்சி தாக்குதல் வந்து அதிகமாக இருக்காது. நீங்கள் பூச்சி இருக்க இடத்துல பார்த்து பார்த்து அடிச்சு விட்டுருங்க. நல்லா உங்களுக்கு வந்து காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நம்ம செடியெல்லாம் வந்து எவ்வளோ பசுமையாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம தயார் பண்ணுற பயிரூக்கியோடு சேர்த்து நான் இந்த பஞ்சகாவியம் உபயோகப்படுத்துகிறேன். இந்த மாதிரி நீங்கள் உபயோகப்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.